வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கடந்த 3 நாட்களுக்கு முன்னால சென்னையில பார் கவுன்சில் வாசல்லையே வந்து வழக்கறிஞர் ராஜீவ் காந்திங்கிறவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினால அந்த சம்பவம் என்ன நடந்துச்சு சார்? இந்த சம்பவத்துக்கு பிறகான தகவல்களை நீங்க எப்படி பாக்குறீங்க
ஆமா, அந்த சம்பவத்தை இப்போ நம்ம வந்து டிவிலையும் நம்ம சமூக ஊடகங்கள் மூலமாகவும் நமக்கு தெரிஞ்ச சில நண்பர்கள் வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவங்கள தொடர்பு கொண்டு கேட்டபோது இந்த வழக்கறிஞர் ராஜிவ் காந்தி பார் கவுன்சில்ல தன்னுடைய சகோதரியினுடைய அடையாள அட்டையை புதுப்பிச்சுட்டு வெளியே வந்து அவர் வெளியே பார் கவுன்சிலுக்கு வெளியே பார்க் பண்ணியிருந்த தனது இருசக்கர வாகனத்தை எடுத்திருக்கிறாரு. அவர் எடுக்கும் பொழுது தற்செயலாக பின்னால் வந்த வாகனம் இந்த இருசக்கர வாகனத்தின் பின்புறத்துல வந்து மோதிடுது. உடனே இவன் நம்ம இந்த இடத்துல இவ்வளவு வேகமா வந்து ஏன் மோதுறாரு யாருன்னு சொல்லி பார்க்கறதுக்காக இவர் அந்த வாகனத்தை சைட் ஸ்டாண்ட் போட்டுட்டு கிட்ட போய் யாருன்னு பார்க்கும்போது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் thirumavalavan அந்த காருக்குள்ள இருக்கவும், சரி நமக்கு ஒரு பெரிய இதுல சரி ஒரு விஐபி உடைய கார் ஏதோ தெரியாம இடிச்சுட்டு சொல்லிட்டு அவரு கண்ணாடி இறக்கி பார்க்காரு. பார்த்துட்டு உடனே திருப்பி வந்து தன்னுடைய வாகனத்தை எடுத்துக்காரு. இவர் போய் பார்க்கும்போது போகும்போது எதுக்கா இடிச்சாங்கன்னு யாருமே இப்ப சடனா அவர் இடிக்கும் போது பின்னால உள்ள வாகனம் யாரு எந்த ஏன் இவ்வளவு வேகமா வரேன்னு கேட்டு போறாருல. அது கண்ணாடி இறக்கணும் உள்ள பார்க்கும்போது தான் கட்சி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் thirumavalavan இருக்கிறது அவருக்கு தெரிய வருது. உடனே அவர் திருப்பி வர்றாரு. வரும்போது அவர் கூட இருந்த பின்னால வந்த வாகனத்துல வந்தவங்க, அவர் கார்ல இருந்தவங்க எல்லாம் இறங்கி எப்படிடா அண்ணங்கார நீ மறிக்கலாம் மறிக்கலாம்னு சொல்லி வந்து வாக்குவாதம் பண்றாங்க. அதை நம்ம டிவிலேயே பார்த்தோம், ஊடகங்கள்ல அந்த வீடியோ காட்சிகளை பார்க்கோம். அப்போ அவர் சொல்லுதாரு, சரி நான் விளக்கம் தான் கேட்கேன், எதுக்கா இடிச்சேன்னு தான் கேட்டேன், அவர் என்ன சொன்னேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவரை பேச விடாமலே அடிக்காங்க. போலீஸ் தடுக்கு, போலீஸுக்கு அடி விழுது. அவரு அடித்த போலீஸே என்ன செய்து அவரை ஒரு கட்டத்துல அவரை அடிச்சு கொண்டு விடுவாங்களாங்கிற பயத்துல அவரை தள்ளிக்கிட்டே பார் கவுன்சிலுக்குள்ள கூட்டிட்டு ஓடுறாங்க. பார் கவுன்சிலுக்கு உள்ளேயும் அவருக்கு அடி விழுது. அதுக்கப்புறம் அவரு கீழே தரையில விழுந்து கிடக்காரு. போலீஸ் அதுக்குள்ள நிறைய போலீஸ் வந்து அதை மறிச்சு அவங்கள தாக்கினவங்களை பூரா கெஞ்சி கூத்தாடி தான் வெளியே அனுப்புறாங்க. யாரையும் போலீஸுங்கிற தன்னுடைய அதிகாரத்தையோ தன்னுடைய கடமையோ செஞ்சு வெளியேற்றுற மாதிரி தெரியல. எல்லாரும் தயவு செய்து வெளியே போங்க வெளியே போங்கிற மாதிரி தான் அந்த வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது தெரியுது. ஆக மொத்தத்துல பார்க்கும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எதிர்த்து தமிழ்நாடு போலீஸ் செயல்படாது அப்படிங்கிற ஒரு மாயை, ஒரு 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 கருத்து வந்து பொதுவா பொதுமக்கள் மத்தியில இருக்கு.
சார்? அதாவது
நீங்க உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருந்தாலும் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு கட்சிக்காரர்களுக்கு எதிராக இருந்தா அந்த புகார் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு போலீஸ் தயாராக இல்லை அப்படிங்கிற ஒரு மாயையை ஒரு ஒரு கருத்தை தான் பொதுமக்கள் வந்து இன்னைக்கு புரிஞ்சுக்கிடுறாங்க. அந்த அர்த்தத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு வழக்கறிஞர் உயர் நீதிமன்றத்துக்கு முன்னால பார் கவுன்சிலுக்கு முன்னால அடிபட்டு ஓடி இத்தனை நாள் ஆகி இன்னும் புகாரே வாங்கல, இப்போ முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணலன்னதுக்கு அப்புறம் இனிமே தமிழ்நாட்டுல எங்க என்ன நடந்து விடுதலை சிறுத்தைகளால் நடந்தாலும் சாமானிய மக்கள் புகார் கொடுப்பதில் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி தங்களுடைய தலையெழுத்து அடிபட்டு சாவதுதான் அப்படிங்கிற முடிவுக்கு வருவாங்கிறது தான் இந்த இதுல. நான் கூட இன்னும் கூட செஞ்சிருக்கலாம். இதுல வழக்கமா போலீஸ் செய்யற மாதிரி அவங்க அவரும் பேசினாரு இவரும் பேசினாருன்னு சொல்லி வழக்கமா அவங்க என்ன செய்வாங்கன்னா உடனே அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுப்பாங்க, என்ன ஜாதி சொல்லி திட்டினாருன்னு. உடனே அந்த ரெண்டு கவுண்டர் கேஸ் ஆகும். அந்த இதை கூட இந்த வழக்குல இது வரைக்கும் போலீஸ் செய்யல. அவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க, உங்க மேல நீங்க வாபஸ் வாங்கலைன்னா அவங்க அந்த வழக்கு போடுவாங்கம்பாங்க.
அது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல சார். ஏன்னா இதுல ஜாதி சொல்லி திட்டினதா, ஏன்னா வீடியோ வந்து ஆடியோவோட இருக்கிறதுனால இதுல வந்து யார் தவறு செஞ்சாங்கிறது தெரியும்
சொல்றேன். வழக்கமா அவங்க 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 எடுக்கிற டிஃபென்ஸ் அதுதான். நீங்க பாதிக்கவே பட்டாலும் எதிராளி வந்து அவங்க விடுதலை சிறுத்தை கட்சிகளா சேர்ந்தவரா இருந்தா அவங்க கொடுக்கறது உடனடியே நீ ஜாதியை கொடுத்து திருட்டினாரு அப்படின்னு சொல்லித்தான் அவங்க புகார் கொடுப்பாங்க. அது கவுண்டர் கேஸ் ஆகும். போலீஸே சொல்லுவாங்க, சார் நீங்க கொடுக்கறது சாதா கேஸ், அவங்க கொடுக்கறது PCR case, ரெண்டும் போடவா இல்ல ரெண்டு பேரும் சமராட்சியா போவா வாபஸ் வாங்கிறீங்களாமா? இவன் பாதிக்கப்பட்டவன் ஐயோ நமக்கு எதுக்கு இந்த வம்புன்னு சொல்லி வாங்கிட்டு போவான். இதுதான் நடக்கும். பட் அந்த அந்த இது கூட இந்த வழக்குல நடக்கலங்கிறது உண்மையிலேயே துரதிருஷ்டவசமான.
சார். ஆனா நம்ம வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய thirumavalavan அவர்கள் அன்று இரவே வந்து உடனடியாக அவசர அவசரமா ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு வீடியோ மூலமா. என்னன்னா இந்த சம்பவத்துல வந்து அவர் வேண்டுமென்றே வந்து எங்களை வந்து இடிச்சாரு, நான் வாரதை பார்த்துட்டு தான் அவர் வேணும்னே முன்னாடி போய் ஸ்லோ பண்ணாரு அப்படிங்கிறாரு. ஆனா நமக்கு பார்க்கும்போது அந்த காணொலியை பார்க்கும்போது பொதுவா வந்து மெயின் ரோட்ல வரும்போது ரைட்ல ஒரு வண்டி வருதாங்கிறத பார்த்துட்டு தான் வந்திருப்பாரு. இவர் வராருங்கிறத பார்த்துருக்க மாட்டாரு, அந்த பக்கம் பார்த்துட்டு தான் வருவாங்க அப்படிங்கிறது இயல்பா இருக்குது. இன்னொன்னு அந்த இடத்துல அவர் ஸ்பீட் பிரேக்கர்ல மெதுவா வர்றதுக்கான காரணங்களும் நமக்கு தெளிவா தெரியும். ஸ்பீட் பிரேக்கர்னா மெதுவாக தான் போக முடியும் அப்படிங்கிறது. இன்னொன்று இடிச்சதுங்கிறது தற்செயலான செயல், அதுல வந்து வேண்டுமென்றே யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்கிறத நம்மளால உணர முடியுது. அதற்கு அடுத்து நடந்த சம்பவங்கள் தான் வந்து நமக்கு பேசு பொருளாகுது. அதே மாதிரி இது முதல் முறை இல்லை, இதுக்கு முன்னாடியும் பல சம்பவங்கள்ல இந்த மாதிரி நடந்திருக்குது. அதனால இவர் விளக்கம் கொடுத்தாலும் அதெல்லாம் ஏத்துக்கிடுவாங்களா மக்கள்? இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை யோசிச்சு பார்க்க மாட்டாங்களா?
அதாவது நீங்க இந்த கேள்வியை பொறுத்து நீங்க இதுல வந்து நீங்க ஒவ்வொரு அம்சமா நீங்க இந்த இடத்துல பிரிச்சு பாத்தீங்கன்னா, பார் கவுன்சிலுக்கு முன்னால பாரிஸ் கார்னர்ல நீங்க அந்த நேரத்துல சம்பவம் நடந்தது ஒரு மதியம் 12 மணி 1 மணி நினைக்கிறேன்.
ஆமா, நல்லா ரஷ் டைம்ல
அந்த டைம்ல நீங்க பென்ஸ் கார்ல போனாலும் சரி, ஆடியில போனாலும் சரி, அந்த இடத்துல நீங்க 1 கிலோமீட்டர் ஸ்பீடுல கூட போக முடியாத அளவுக்கு நீங்க உருட்டிக்கிட்டு தான் போகணும்.
போகும்.
அதனால thirumavalavan கார் வேகமா வந்தது, இவரு வேகமா போனாரு, பிரேக் பிடிச்சி நிப்பாட்டினாருங்கிறதெல்லாம் ஏத்துக்கிடக்கூடிய விஷயம் இல்லை. ஏற்கனவே அவர் இந்த டூ வீலர்காரரு பைக்கே ஓட்டல, அவர் அப்பதான் பைக்கை எடுக்காரு. அதனால அதுல வேகமா வந்து திடீர்னு நிப்பாட்டினாரு, அதனால என் கார் இடிச்சுது.
இல்ல அவரை என் காரை
இடிச்சது தப்பு இல்லை. இப்ப வாகனம்னு இருந்தா இப்ப நம்மளே வாகனத்துல போறோம், எத்தனையோ ஆக்சிடென்ட் நடக்கு. இப்ப நம்ம டிரைவரே ஒரு இடிச்சவனை பார்த்து சத்தம் போட்டா கூட நம்ம முன்னால இருக்கும்போது நம்ம என்ன சொல்றோம், விடுப்பா நம்ம வண்டிக்கு தான் சேதமா இருந்திருக்கும், விடு இதெல்லாம் வாகனத்துல போறதுல இதெல்லாம் சகஜம், விடுப்பான்னு தான் சொல்றேன். அதைத்தான் நான் என்ன சொல்ல எதிர்பார்க்கிறோம், இந்த சம்பவம் வந்து thirumavalavan நினைத்திருந்தால் இந்த சம்பவத்தை தவிர்த்திருக்கலாம்.
சார்? ஆனா
ஒரு வரி தெரியாம இடிச்சிட்டுப்பா, நீங்க எல்லாம் போங்க வண்டியில ஏறுங்கப்பா, அவர் வேற ஒண்ணும் சொல்லல, வண்டியை பார்த்துட்டு போயிட்டாருன்னு ஒரு வாரம் எல்லாம் வண்டியில ஏறுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவங்க எல்லாம் வண்டியில ஏறுங்க.
இதுக்கும் வந்து thirumavalavan விளக்கம் கொடுக்கிறாரு.
ம்
நேத்து இரவு நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல இதுவே வந்து எடப்பாடி பழனிசாமியோட வாகனம் வந்து இடிச்சிருந்தா அவர் இறங்கி வந்து அவங்களோட தொண்டர்களை தடுக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்களா?
ம்
அப்ப நான் மட்டும் எப்படி இறங்கி வந்து அந்த வாகனத்தை வந்து இது பண்ணணும், தடுக்கணும், அவங்கள அடிச்சவங்களை தடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க.
ம்.
இதே ஒரு பெரிய கட்சியை சேர்ந்த தலைவர் வந்து இறங்கி வந்து அந்த தொண்டர்களை தடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்களா? லேசா தான் தட்டினாங்க, அதாவது நம்ம தொண்டர்களா இருக்க போய் லேசா தட்டிட்டு விட்டாங்க அப்படிங்கிறத தவற நியாயப்படுத்துற மாதிரி பேசுறாரு. அப்போ பெரிய கட்சிக்கு சின்ன கட்சி.
இல்ல, நான் என்ன பெரிய கட்சி சின்ன கட்சி, பெரிய தலைவர் சின்ன தலைவர் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விளக்கமே. அது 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 வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய விளக்கமா அதை நீங்க பார்க்க கூடாது. நான் என்ன சொல்றேன், ஒரு ஹியூமன் பீயிங் திருமாவளவனை பொறுத்தவரையில ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரா இருக்காரு. எத்தனையோ சமூக அமைப்புகள் சமத்துவம் சமத்துவம் பேசுறாரு. தவறுதலாக நடந்த ஒரு சின்ன விபத்தை இவ்வளவு பெரிய இன்சிடென்டா மாத்துனதுக்கு காரணம் அவர் ஒரு வரி ஒரு வார்த்தை, ஏதாவது தெரியாம இடிச்சிட்டு அதை இடிச்சிட்டு அவர் ஏதோ வேற ஒண்ணும் கேட்கலப்பா வந்துட்டு போயிட்டாரு, வண்டியில ஏறுங்கப்பான்னா இந்த வக்கீல் அவர் பாட்டுக்கு வண்டி எடுத்து போயிருப்பாரு, அவங்க அவங்க பாட்டு. இதை வந்து அவங்க வந்து தங்களுடைய பலத்தை காமிக்கணுங்கிறதுக்காக செஞ்ச மாதிரி ஒரு சம்பவம் இல்லையே. இப்ப நீங்க இந்த வாரத்திலே பாருங்க, முந்தா நாள் விக்கிரவாண்டி டோல்கேட்ல ஆம்புலன்ஸ் போற பாதையில போயிருக்காங்க. அங்க அடிச்சு நொறுக்கி அங்க ஒரு எஃப்ஐஆர் ஆயிருக்கு. எஃப்ஐஆர் ஆயிருக்கா எஃப்ஐஆர் ஆகலான்னு தெரியல. ஆனது சமூக ஊடகங்கள்ல வருது, பேப்பர்ல கூட வந்த மாதிரி எனக்கு தெரியல. அடுத்தால பாத்தீங்கன்னா பாலிமர் டிவிய ஒரு திண்டுக்கலோ தேனிய ஒரு லேடி விடுதலை சிறுத்தை நிர்வாகி மிரட்டியிருக்காங்க. இப்படி இந்த வாரத்துல பாத்தீங்கன்னாலே ஒரு 10-15 சம்பவங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியால சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு.
அதே மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை டிஜிபி அலுவலகம் முன்பாகவே தாக்குனாருங்கிற குற்றச்சாட்டம் இருந்துச்சுல்ல சார்?
பாருங்க, டிஜிபி ஆபீஸ் முன்னாலேயே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை தாக்குறாங்க. தாக்குனதோடு மட்டும் இல்லாம அவர் மேலேயே ஒரு வழக்கு போட்டு அதுல வேற அவரை குண்டாசுல போடுறாங்க. அப்போ திருமாவளவனுக்காக தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் எது வேண்டுமானாலும் செய்யும் அப்படிங்கிற ஒரு தவறான கருத்தை வந்து இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில விதைக்கிறாங்க.
சார், இதே மாதிரி நிறைய சம்பவங்களை சொல்லலாம். பெண் காவல்துறை அதிகாரிக்கு வந்து அத்துமீறி தொலைபேசி அழைப்பு மேற்கொண்ட கோயம்புத்தூர் நிர்வாகி மேல இதே மாதிரி நடவடிக்கைகள் பாஞ்சது. ஆனா அது அதுக்கப்புறமா பெரிய லெவல்ல செய்திகளா ஆக்கப்படல. அதே மாதிரி அரசு வேலை வாங்கி தரதா சொல்லி சேலத்தை சேர்ந்த காயத்ரிங்கிற விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகி மேல பலர் புகார் கொடுத்தாங்க. அதுவும் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பேசப்பட்டுச்சு, அதுக்கப்புறம் நீட்டு போக செஞ்சுட்டாங்க. அதே மாதிரி திருவாரூர்ல பர்னிச்சர் கடையில சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசத்துல ஒரு கடையில போய் பணம் கேட்டு மிரட்டுறாங்க. அப்போ அந்த நிர்வாகிகள் வந்து பணம் கேட்டு அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே இதே இடத்துல கூட்டம் நடத்தும் போது உன் கடை முன்னாடி நான் வேணா வந்து நிப்பாட்டுறேன், அந்த இடத்துல வந்து நான் 4 சேரை உடைக்கிறேன், அப்ப என்ன நடக்கும்னு தெரியும் சொல்லி வெளிப்படையா பேசுறாங்க. அது வித் ஆடியோவோட அந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகுது. அதே மாதிரி நம்ம அரசு புறம்போக்கு நிலத்துல மதுரையில வந்து விசிகாவோட கொடி கம்பத்தை நடுறாங்க. அதுல வந்து பிரச்சனையான உடனே அதிகாரிகள் வந்து சட்டப்படி எல்லாருக்கும் சட்டம் தான் அப்படின்னு சொல்லி அந்த கொடி கம்பத்தை அகற்றினதுனால விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவா 3 அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் விஏஓ, ஆர்டிஓ அவங்க வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல ஆகஸ்ட் மாசத்துல எம்ஜிஆர் குறித்து ஒரு தவறான தகவல்களை சொல்றாரு. அதாவது பார்ப்பனர்களுக்கு ஆதரவா செயல்பட்டார், ஒரு பார்ப்பனிய சமூகத்தை சேர்ந்த ஜெயலலிதாவை வந்து ஆட்சி கட்டிலுக்கு கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் மேல ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. அதே மாதிரி புவனகிரியில வந்து பாத்தீங்கன்னா 2025 ஆகஸ்ட்ல ஒரு அரசு அதிகாரி மேல வார்டு கவுன்சிலர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்க வந்து தாக்குதல் நடத்துறாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம ராஜீவ்காந்தியோட வழக்கு, அதுக்கு முன்னதா ஒரு ராணுவ வீரருக்கே வந்து கொலை மிரட்டல் விட்டிருந்தாரு. அப்ப அவரை வந்து உடனடியாக கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க. ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடியவங்களாலதான் செய்யப்படுது. அதே மாதிரி வேங்கை வயல்ல நீங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அந்த பிரச்சனையில வந்து இத அங்க நடந்தது வேற, ஆனா இவங்க அங்க போய் கோயில் நுழைவு போராட்டம் நடத்துறோம், இரட்டை குவளை முறை இருக்கு, தீண்டாமை இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பாவிகளை கைது பண்ணிட்டு கடைசியில அந்த குற்றத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சதே வந்து அந்த பட்டியல் சமூகம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. இப்படி தொடர்ந்து இவங்களுடைய செயல்பாடுகள் வந்து மக்கள் மத்தியில பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ வரும் தேர்தல்ல இது திமுகவுக்கு எதிராக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
அதாவது நீங்க நிறைய நிறைய சம்பவங்களை சொல்றீங்க, அது அந்தந்த ஏரியால இருக்கிற ஆளுகளுக்கு தான் அதனுடைய உண்மைத்தன்மை, அதனுடைய பாதிப்புகள் தெரியும். என்னைய பொறுத்தவரையில பொதுவாக விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க போற இடத்துல எல்லாம் பிரச்சனைகள் நடக்குங்கிறத நம்ம தெளிவா தெரியும். இதை வந்து அரசாங்கம் வந்து கூட்டணி கட்சி அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம பொதுவான ஒரு தவறு செய்தவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் ஒரு அரசினுடைய கடமை. அதை அரசு செய்யணும். செய்யலைன்னு சொன்னா அது அரசுக்கு தான் ஒரு கெட்ட பேர். பொதுவாக பொதுமக்கள் மத்தியில இப்ப இந்த மாதிரி அசம்பாவிதங்கள், இந்த மாதிரி குற்றச்சம்பவங்கள் எல்லாம் இவங்க கண்டுக்கிடாம அவங்களை காப்பாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு தவறான கருத்து வந்து பொதுமக்கள் மத்தியில போச்சுன்னா அது ஆளுகின்ற அரசுக்கு அது ஒரு ஒரு அவப்பேர். அதுல ஒண்ணு மாற்றம்.
இது கூட்டணி கட்சிங்கிறதுனால அவங்க கேட்காம இருந்தாலும் சார், இது போன்ற சம்பவங்களை எப்படிதான் தடுக்கிறது சார்? இதுக்கான வழிதான் என்ன?
வழி என்ன, நீதிமன்றங்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும். இது நீதிமன்ற வாசல்ல நடந்திருக்கு. இது வரைக்கும் எந்த விதமான வழக்கும் பதிவு செய்ததாக தெரியல, எந்த விசாரணையும் நடந்ததாக தெரியல. அவர் பாதிக்கப்பட்டவர் ஆஸ்பத்திரியில் இருக்காரு, அவர் ஒரு வழக்கறிஞர், அவர் குடும்பத்துல அவங்க சிஸ்டர் அழுதுகிட்டே பேட்டி கொடுக்கு, அவங்க ஒரு வழக்கறிஞர். பல வழக்கறிஞர் சங்கங்கள் இதுக்கு ஆதரவா போராட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இன்னும் வர்ற வாரத்துல மிற்ற வழக்கறிஞர் சங்கங்களும் போராட தயாரா இருக்கு. இதுல ஜாதி மதம் இதெல்லாம் பார்க்காம வழக்கறிஞர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைங்கிறத தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய இந்த ஜாதி ரீதியாக இதை பார்க்கக்கூடாது. இது
இன்னொன்னு, இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்தணும்னு போராடக்கூடிய வழக்கறிஞர்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. இதை வந்து முழுமையா அமல்படுத்துறதுல என்ன சிக்கல் இருக்கு சார்? எதனால தாமதமாகுது?
வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை பல மாநிலங்கள்ல குஜராத்ல நிறைவேற்றிட்டாங்க. இங்க வந்து அதை நிறைவேற்றல. அதை நிறைவேற்ற சொல்லி முதலமைச்சருக்கு பார் கவுன்சில் வந்து பார் கவுன்சிலும் பல வழக்கறிஞர் சங்கங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அந்த அந்த பாதுகாப்பு சட்டத்தை இங்க நிறைவேற்றல. நிறைவேற்றினா தான் வழக்கறிஞர்கள் வந்து பயம் இல்லாமல் பணியாற்ற முடியும். இல்லைன்னா நமக்கு ஏதாவது பிரச்சனைனா நம்மளை காப்பாத்துறதுக்கு எந்த சட்டம் இருக்கு, எந்த மக்கள், எந்த போலீஸ் இருக்குங்கிற மாதிரி ஒரு அச்சத்தோடு பணியாற்றக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு வழக்கறிஞர் பணி இருந்து வருகிறது. அவங்கவங்கெல்லாம் அவங்களுடைய சொந்த தைரியத்துல தான் பணியாற்ற வேண்டியது இருக்கக்கூடிய அரசோ சட்டமோ நமக்கு பாதுகாப்பு கொடுக்காதுங்கிற எண்ணம் பல பல வழக்கறிஞர்கள் மத்தியில இருக்கு. பலர் அதனாலதான் பலர் அதை கண்டுக்கிடாமலே போறாங்க.
இப்போ இந்த விஷயத்தை பல வழக்குகளை வந்து நீதிமன்றம் தாமாக முன் வந்து எடுத்திருக்குது. இந்த வழக்கையும் உயர் நீதிமன்றமோ இல்லை அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள் வந்து இதை தாமாக முன் வந்து எடுத்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா உயர் நீதிமன்றம் முன்பாக நடந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறதுனால எதனால அவங்களும் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் வந்து நம்ம அது வந்து அங்க சென்னை உயர்நீதிமன்றத்தை பொறுத்தவரையில தலைமை நீதிபதி அங்க இருக்காங்க. அவங்களுடைய நாலேஜுக்கு இது போயிருக்கா என்னங்கிறது தெரியல. ஒருவேளை போலீஸ் வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற இதுல கூட இருக்கலாம். இதை பாதிக்கப்பட்டவர் தரப்புலையோ இல்ல வழக்கறிஞர் சங்கத்திலிருந்து யாரோ ஒருத்தர் இதை உயர்நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு எடுத்து போகணும். எல்லாமே உயர்நீதிமன்றம் நேரடியாக தலையிடணுங்கிறது. பாதிக்கப்பட்டவர் சார்பா ஏதாவது ஒரு வழக்கறிஞர் சங்கங்களோ இல்ல வழக்கறிஞர் சங்கத்தினுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு வழக்கறிஞரோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் உயர்நீதிமன்ற முன்பாகவே நடந்திருக்கு, இதுக்கு தக்க நியாயம் யார் மேல தவறுங்கிறத தக்க நியாயம் கிடைக்கிறதுக்கு இந்த வழக்கை வந்து போலீசார் வந்து இது வரைக்கும் எதுவும் எந்த நடவடிக்கை எடுக்கல. உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து இதை எடுக்கணும்னு சொல்லி மாண்புமிகு நீதியரசர்களுடைய கவனத்திற்கு இதை கொண்டு போனா நடக்க வாய்ப்பு.
சார், இதே மாதிரி தொடர் வன்முறை குற்றச்சம்பவங்கள்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஈடுபடுது. இந்த கட்சி மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லையா சார்?
ஏன் இல்லை? எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அதாவது வன்முறை, பிரிவினைவாதம், அரசுக்கு எதிரான ஒரு தேச விரோதமான குற்றச்சாட்டுகள்ல ஈடுபட்டா அந்த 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 அரசியல் கட்சியினுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்றதுக்கு தேர்தல் கமிஷனுக்கு முழு அதிகாரம் இருக்கு. தேர்தல் கமிஷன் அதை வந்து தேர்தல் கமிஷன் தொடர்ச்சியாக இந்த மாதிரி நீங்க சொல்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் பட்டியலிட்டு தேர்தல் கமிஷன் முன்பாக பொதுமக்கள் வந்து பொதுமக்களோ தனிப்பட்ட அமைப்போ இல்லைன்னா ஏதோ ஒரு அரசியல் கட்சியோ இல்ல தனிப்பட்ட ஏதாவது ஒரு அமைப்போ சமூக ஆர்வ அமைப்போ கொண்டு போனா அவங்க அதை பரிசீலனை பண்ணி அந்த கட்சி உண்மையிலேயே கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம் பண்றாங்கன்னு சொன்னா அதை வந்து தடை பண்ணக்கூடிய அதிகாரம் தேர்தல் கமிஷனுக்கு.
அதை கொண்டு போகக்கூடியது பாதிக்கப்பட்டவங்க தான் கொண்டு போகணும்.
பாதிக்கப்பட்டோன்னு இல்லை, இது இந்த விஷயத்தை பொறுத்தவரையில ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமூகமும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை மாதிரி பல விஷயங்களை பொதுமக்கள் பல கோணங்களை பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால ஏதாவது ஒரு அரசியல் கட்சியோ இல்ல தனிப்பட்ட பாதிக்கப்பட்ட நபர்களோ இல்ல ஏதாவது ஒரு வழக்கறிஞர் சங்கமோ இதை வந்து தேர்தல் கமிஷனுடைய கவனத்துக்கு கொண்டு போனா அவங்க வந்து இதை விசாரணை பண்ணி அவங்க உண்மையிலேயே இவங்க தொடர்ச்சியாக இப்படித்தான் வன்முறையில ஈடுபடுறாங்க, சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுறாங்கன்னு சொன்னா அந்த அமைப்பை தடை பண்ணக்கூடிய அதிகாரம் அரசியலமைப்பு சட்டத்தின்படி தேர்தல் கமிஷனுக்கு இருக்கு.
ஓகே, இது சம்பந்தமா கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.